என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சென்னை திருவொற்றியூர் மேற்கு மாட வீதியில் 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அறுசுவை பிரியாணி மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம் எம்எல்ஏ வழங்கினார். சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அறுசுவை பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி கிழக்கு பகுதி செயலாளரும் மண்டலக்குழு தலைவருமான திமு தனியரசு ஏற்பாட்டில் மேற்கு மாட வீதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம் எம்எல்ஏ கலந்து கொண்டு கழக இருவண்ண கொடி ஏற்றி வைத்து தமிழ்நாடு முதலமைச்சரின் எண்ணற்ற திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்த பின் 1000 பேருக்கு வேட்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் மற்றும் அறுசுவை பிரியாணியை வழங்கினார். இதில் மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி கணேசன், பகுதி அவைத்தலைவர் ஆசை தம்பி, பகுதி துணைச் செயலாளர் MP Kumar Kumaresan உட்பட வட்டச் செயலாளர் மற்றும் பகுதிக்காக வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.